செருப்பை கலத்தி சைடில் வைங்க. அதாவது நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நீங்கள் இப்போ புதிய ஒரு டிரைவிங் ஸ்கூலில் வண்டி வாகனம் ஓட்டி படிக்க போகிறீங்க. அந்த டைமில் ஃபஸ்ட்டு பண்ணணும்னு சொல்லுவாங்க, செருப்பை கலத்தி சைடில் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு அப்படின்னே தெரிய மாட்டேங்குது. நம்ம நினைப்போம் ஃபஸ்ட்டு நம்ம படிக்க போகிறோம், அதனால வந்து ஒரு பயபக்தியாக இருக்கட்டு, அதனால தான் செருப்பெல்லாம் கலத்தி வைக்க சொல்கிறாங்க அப்படின்னு தான் தோணும். ஓகே, ஆனால் நம்ம நம்ம இன்ஸ்ட்ரக்டர் அவங்க வந்து அந்த படிச்சு தருவாங்களே, அவங்க வண்டி ஓட்டும் போதெல்லாம் செருப்பு போட்டு தான் ஓட்டுவாங்க. ஓகே, ஒருவேளை அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது ரீசன் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது விஷயம் என்ன தெரியுமா, ஆக்சுவலாக நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டியில் ரொம்ப முக்கியமாக உள்ளது மூவிங் தான். ஃபஸ்ட்டு கியர் மூவிங் தான். அது கரெக்டாக நம்ம கிளச் ரிலீஸ் பண்ணணும், அது கரெக்டாக அந்த பாயிண்டில் வந்து ஹோல்டு பண்ணணும். அதில் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணாலும் அந்த இடத்துல வந்து ஹோல்டு பண்ணாமல் ரிலீஸ் பண்ணாலும் அங்கே வண்டி ஆஃப் ஆயிரும். ஸோ பின்ன பின்னாடி வந்துருக்கவங்க ஹார்ன் அடிச்சிருவோம், நமக்கு டென்ஷன் ஆயிரும், படபடப்பாயிரும், ஐயையோ அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்போம். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க, செருப்பு வந்து ரிமூவ் பண்ணுறோம். ஏன்னா அந்த நம்ம உள்ளங்கால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால் இதை வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணும்போது நல்ல சென்ஸ் இருக்கும், அந்த நல்ல சென்ஸ் கிடைக்கணும். நம்ம ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணும்போது தெரியும், அது ஒரு வைப்ரேட் வரும். அப்போ எந்த இடத்துல நம்ம கரெக்டாக ஹோல்டு பண்ணால் வண்டி மூவ் ஆகும், ஆஃப் ஆகாமல் இருக்கும். அந்த மாதிரிலாம் கரெக்டாக வந்து டிரைவிங் டைமில் நல்லா வந்து நம்ம லேர்ன் பண்ணுறதுக்கு தான் அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இது இவ்வளோ நாளாக நமக்கு தெரியாமல் போச்சு. ஆனால் யாரும் சொல்லவும் இல்லை, ஓகே நீ நல்லா ஓட்டி படிச்ச அப்புறம் செருப்பு போட்டுக்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்மளாவே அப்படி தான், ஒரு நம்மளாவே நம்ம செருப்பு போட்டு என்ன தான் நடந்துடும் போட்டு தான் பார்ப்போம், செருப்பு போட்டு ஓட்ட முடியாது நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி செருப்பெல்லாம் இப்போ போட்டு நானும் இப்போ செருப்பெல்லாம் போட்டு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஷூவே போட்டு ஓட்டுவோம், வண்டி ஆஃப் ஆகவே செய்யாது. நமக்கு ஒரு கெத்து என்னென்னா, வண்டி எந்த வண்டியாக இருந்தாலும் சரி தான், ஃபஸ்ட்டு கியரில் மூவ்மெண்ட்டில் வண்டி ஆஃப் பண்ணாமல் எடுக்கணும். அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது. ஸோ நம்ம நண்பர்கள் நிறைய பேருக்கு அப்படி ஒரு கான்ஃபிடென்ட் வந்து இருக்கும், வண்டி வந்து ஆஃப் ஆகாமல் கரெக்டாக எடுக்கிறது அப்படிதான். ஆக்சுவலாக முக்கியமாக என்னென்னா, வண்டி நம்ம புதுசாக படிக்கும்போது அந்த சென்ஸ் நல்லா தெரியும். நம்ம கிளச் ரிலீஸ் பண்ணும்போது கரெக்டாக தெரியும், இந்த இடத்து இதை விட்டு கொஞ்சம் ரிலீஸ் பண்ணாலும் வண்டி ஆஃப் ஆயிரும். அப்போ அந்த இடத்துல ஒரு கேட்கும், ஒரு ஒரு சில இடத்துல டிரைவிங் ஸ்கூலில் வண்டியெல்லாம் கிரு கிரு கிருன்னு சவுண்டு கேட்க அதிலே பிடிச்சிக்கணும், வண்டி போயிடும். ஸோ அந்த மாதிரி தான், அதுதான் மெயின் விஷயம். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செருப்பு போட்டு வந்து ஓட்டிக்கலாம். ஆனால் இது என்ன ரீசன், எது சொல்லிட்டு அடிங்கடா அந்த மாதிரி எதுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஒரு சில டிரைவிங் ஸ்கூலில் சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்கள் படித்த டிரைவிங் ஸ்கூலில் இப்படி சொன்னாங்களா என்ன, எதுக்கு செருப்பை கலத்தி போடுறோம், இல்லை இது பயபக்திக்காக கலத்தி போடுறோமா, இல்லை வந்து இதுதான் ரீசன் அப்படின்னு சொல்லி ஏதாவது சொன்னாங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் இன்னும் வரக்கூடிய வீடியோஸில் எல்லாம் வந்து நம்ம திரும்ப சந்திப்போம். நன்றி.